ஆண்டாள் திருவடிகளே சரணம். நமஸ்காரம். பட்டர்பிரான் பெரியாழ்வார். இவர் ஆண்டாளின் திருத்தகப்பனார். இவரே நாச்சியாருக்கு ஆச்சாரியன். இவரோட பெருமைகளை சொல்றார். பெருமாள் இவரை தன்னுடைய திரு உள்ளத்தில் கொண்டவர். இவரும் தன்னுடைய திரு உள்ளத்திலேருந்து பெருமாளை வெளியில விடவே மாட்டார். மன் மனாபவங்கிற ஸ்லோகத்தில் குறிப்பிட்ட பக்தனை தேடினார் கீதையை உபதேசம் பண்ண கிருஷ்ண பரமாத்மா. அர்ஜுனன் கிடைச்சான். அந்த மாதிரி இவரை பகவான் தேர்ந்தெடுத்தான். இவரும் பகவானை தன்னுடைய திரு உள்ளத்தில் வச்சுட்டுட்டார். விஷ்ணுஹு சித்தே யஸ்ய சகன்னும் விஷ்ணோஹோ சித்தம் சக அப்படின்னு அமைஞ்சுடுத்து இவருடைய திருநாமமான விஷ்ணு சித்தர். இவர் எப்பவும் பைங்கமல தன் தெரியல்னு பசுமையான தாமரை மாலையையும் துளசி மாலையையும் அணிஞ்சுருப்பார். தாமரை மாலை குளிர்ச்சியாக இருக்கும். ஏன் எப்பவும் இப்படி அணிஞ்சுருக்கார் அப்படின்னா தனக்காக இல்லை, இவருடைய உள்ளத்தில் குடிக்கொண்டிருக்கும் பெருமாளுக்காக. பெருமாள் மாலை இல்லாமல் இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக. அதை இவரே சொல்கிறார். பனிக்கடலில் பள்ளிக்கோனை பழகவிட்டு ஓடி வந்து என் மனக்கடலில் வாழவல்ல மாய மணாள நம்பி, தனிக்கடலே தனிச்சுடரே தனி உலகே என்றென்றும் உனக்கு இடமாயிருக்க என்னை உனக்கு உரித்தாக்கினையே. திருப்பாற்கடலை விட்டுட்டு என்னுடைய உள்ளக்கடல்ல வந்து பள்ளி கொண்டிருக்கான். அந்த பெருமாளுக்கு ஒரு மாலை வேணுங்கிறதுக்காக பைங்கமல தன் தெரியல் மாலை அணிஞ்சின்றிருக்கேன் அப்படிங்கிறார். இவர் யாரு? பட்டர் பிரான். இவருக்கே உரிய திருநாமம். பட்டர் அப்படின்னா கற்றறிந்த சான்றோர்னு அர்த்தம். யார் சர்வ சாஸ்திரங்களிலும் பராங்கதாளா இருக்காளோ அவளை பட்டர் அப்படின்னு சொல்லுவா. இங்கிலீஷ் பட்டர் அது வேற, அது வெண்ணெய், கிருஷ்ணனுக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் இந்த பட்டரையும் கிருஷ்ணருக்கு ரொம்ப பிடிக்கும். பிரான் அப்படின்னா பேர் உதவி செய்பவன் அப்படின்னு அர்த்தம். கற்றறிந்த சான்றோர்களுக்கு இவர் பேருதவி செய்தார். எப்ப செய்தார்? எப்படி செய்தார்? யார் பரதேவதைன்னு நிர்ணயம் பண்ண ஒரு பெரிய வித்வத் சபையை பாண்டிய மன்னன் கூட்டினான். இவர் அந்த சபைக்கு வந்தார். கண்மூடி பகவானை தியானம் பண்ணினார். வடபத்திர சாயிய நினைச்சுண்டார். இவருக்குள்ளதான் அவன் இருக்கானே, இவரை பேச வச்சுட்டானவன். சத்தியம் சத்தியம் புனர் சத்தியம் முத்ருத்திய புஜமுச்சியதே வேதா சாஸ்திரம் பரம் நாஸ்தி ந தெய்வம் கேசவா பரம். வேதத்தை காட்டிலும் உயர்ந்த தத்துவம் இல்லை, கேசவனை காட்டிலும் உயர்ந்த தெய்வம் இல்லைன்னு பர தத்துவத்தை நிரூபிச்சார். பாண்டியன் கொண்டாட பட்டர்பிரான் வந்தான் என்று ஈண்டிய சங்கம் எடுத்து ஊத வேண்டிய வேதங்கள் ஓதி விரைந்து கிழி அறுத்தான்னு எல்லாரும் இவரை கொண்டாடினான். பெருமாளையே பட்டருங்கிறார் திருமங்கையாழ்வார் ஒரு பாசுரத்தில். காதலால் மறை நான்கும் முன் ஓதிய பட்டன் அப்படிங்கிறார் திருமங்கையாழ்வார். பட்டராகிய பெருமாளுக்கு தன் பெண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்து பேருதவி செய்தவர் இந்த பெரியாழ்வார். கற்றறிந்த சான்றோர்களுக்கு மட்டும் இவர் பிரான் இல்லை, பகவானுக்கும் இவர் பிரான் தான். ஏன்னா பகவானுக்கு இவர் மாமனார். அதனால தான் இன்னைக்கும் ஸ்ரீவில்லிபுத்தூரில் தீபாவளிக்கு பெரியாழ்வார் நம்பெருமாளுக்கு சீர் கொடுக்கறாராம். பெருமாள் பெரியாழ்வாரை சேவிச்சுட்டு அந்த சீரை வாங்கிக்கிறாராம். ஏன்னா மாமனாராச்சே. பைங்கமல தண்டெரியல் பட்டர்பிரானின் ஏற்றத்தை சொன்னா ஆண்டாள் இந்த இடத்துல. ஆண்டாள் திருவடிகளே சரணம்.